ஒவ்வொரு பொழுதும் நம்ம வாழ்க்கையில் ஒரு புது நம்பிக்கையை தருது. தினம் நம்ம சுற்றி உள்ளவங்களோட நம்ம பெஸ்ட்டாக இருக்கணும்னு ஓடிட்டு இருக்கிற ரேஸில் நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கை. நம்ம நாட்டில் 3345 இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு. அதுலேருந்து வருஷத்தோறும் 8 லட்சம் இன்ஜினியர்ஸ் வெளில வராங்க. அதில் வெறும் 40% பேருக்கு தான் வேலை கிடைக்குது. அந்த 40ல் தான் இருக்கணுங்கிறதுக்காக பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ் நோக்கி ஓடுறது தான் இந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸோட ரேஸ். நம்ம நாட்டில் பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்னு பார்த்தா 23 ஐஐடிஸ் இருக்குது, 31 NITs, அது போக 23 ட்ரிபிள் ஐடிஸ். இது எல்லாத்துக்கும் ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான். ஒன்று jee mains, ஒன்று jee advanced. சுருக்கமாக சொல்லணும்னா 33,365 சீட்டுக்காக 12 லட்சம் பேர் போட்டி போடுறது அந்த ரேஸ். இந்தியாவில் இந்த எக்ஸாமுக்காகவே ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் நிறைய கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. சராசரியாக ஒரு ஸ்டூடெண்ட் இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட் 11th 12th படிச்சுட்டு வரதுக்கு 2லேருந்து 3 லட்ச ரூபா செலவாகும். புக் செலவு மட்டுமே 10லேருந்து 20,000 ரூபா ஆகும். யோசிச்சு பாருங்க, பணம் இருக்கிறவங்க இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. அழகாக ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல 2 வருஷம் சேர்ந்து படிச்சுக்கலாம். அதில் தோந்து போகிறனால அவன் வீட்டுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, அது போக அவனை யாரும் கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் இவங்களாம் கனவே காணக்கூடாதா? இல்லை உங்க காண்ற கனவு கனவாக தான் இருக்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பையன் கண்ணில் தெரிகிற கனவு வெறும் காணல் நீர்னு சொல்லி கலைக்கிறது கரெக்டா? அப்போ உங்கள் கனவுகளெல்லாம் நிஜமாக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் தேவை, கரெக்டா? தேசிய தொழில்நுட்ப கல்வி திருச்சிராப்பள்ளி, அதான் அந்த மாற்றத்தோட முதல் படி. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற திருமூலரின் கருத்தை உண்மையாக்கும் விதமாக NIT திருச்சியோட the best students ஒன்று சேர்ந்து ஒரே நோக்கத்தோட ignite என்ற அமைப்பின் மூலமாக தனக்கு கிடைச்ச அந்த அரிய வாய்ப்பு மற்ற எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற உன்னதமான எண்ணத்தோட தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி 3 மொழியிலும் இலவசமாக யூடியூப் சேனல் மூலமாக February 7 அன்னைக்கு அவங்களோட ஆன்லைன் கிளாஸஸை தொடங்க இருக்காங்க. If you want to shine like a sun, first burn like a sun. நாங்கள் மிகப்பெரிய மாற்றமாக இல்லாவிடினும் மிகச்சிறந்த தோற்றமாக இருப்போம்.